Hello, praise Lord brothers and sisters, கர்த்தர் ஸ்தோத்திரம். இந்த நாளின் இந்த வார்த்தை உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்காக நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இதன் மூலம் தேவநாமம் மகிமைப்படுவதாக. தேவன் நமக்கு தந்திருக்கும் இன்றைய நாளின் இந்த வார்த்தை ஏசாயா புஸ்தகம் 58வது அதிகாரம் 11வது வசனம். கர்த்தர் நித்தமும் உன்னை நடத்தி மகா வறட்சியான காலங்களில் உன் ஆத்துமாவை திருப்தியாக்கி உன் எலும்புகளை நினமுள்ளதாக்குவார். நீ நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தை போலவும் வற்றாத நீரூற்றை போலவும் இருப்பாய். ஹல்லேலூயா. அன்பு தேவ பிள்ளைகளே, ஆண்டவர் முதல் வார்த்தை என்ன சொல்றாரு? கர்த்தர் உங்களை நித்தமும் நடத்தி. இந்த உலகத்துல எல்லாரும் மிருகங்களானாலும் மனுஷர்களானாலும் எல்லாரும் ஒரே வார்த்தை சொல்லுவாங்க. எல்லாம் என்ன சொல்லுவாங்க? பிள்ளைகளை வளர்க்கணும். ஹல்லேலூயா. நடத்தணும்னு சொல்ல மாட்டாங்க, பிள்ளைகளை வளர்த்தணும். ஹல்லேலூயா. தேவ பிள்ளை, வளர்க்கிறது வந்து நாயோ பன்னியோ கழுதையோ குதிரையோ புலியோ சிங்கமோ எதா இருக்கட்டும், மிருகங்களா இருக்கட்டும் மனுஷனா இருக்கட்டும், ஆகாரம் கொடுத்து எல்லாத்தையும் வளர்க்கலாம். ஆனா நடத்துதல்ங்கிறது ஆட்டு மேய்ப்பர்களை பார்த்துருக்கீங்களா? நீங்க வந்து கிராமங்களுக்கு போனீங்கன்னா ஒரே நேரத்துல 100, 200, 500 ஆடு, 1000 ஆடுகளை 2-3 பேரும் சேர்ந்து மேய்ப்பாங்க. அவங்க யாருன்னா நடத்துவாங்க மேய்ப்பர்கள். அதுக்கு என்ன தேவை எல்லா காரியங்களும். அதை வளர்த்துவதுங்கிறது ஆகாரம் கொடுத்தா மிருகங்களுக்கும் ஆகாரம் கொடுத்தா நல்லா புஷ்டியாட்டு வளரும், மனுஷர்களுக்கும் வளருவாங்க. ஆனா நடத்துவதுன்னா ஏற்ற காலத்துல எந்த ஸ்டேஜ்ல என்ன கொடுக்கணும், எதை கொடுக்க கூடாது, இப்படி அநேக பெற்றோர்கள் செய்யறாங்க, செய்யாதவங்களும் உண்டா. ஏன்னா அநேகர் செய்யாதனாலதான் அவங்க வளர்ந்தா போதும், என்னுடைய பிள்ளைய ஒரு ஸ்டேஜ் வரை வளர்ந்தா போதும்னு சொன்னா அது நமக்கு நன்மையை பகைக்காது, தீமை தான் வரும். அதே இது பிள்ளைகளை நடத்த வேண்டிய வழியில பைபிள் சொல்லுது, பிள்ளையாண்டரை நீ நடத்த வேண்டிய நேரத்துல நீ நடத்தினா, வழியில நடத்துனா அது உனக்கு என்ன செய்யும்? நம்ம வயது சென்ற போது நமக்கு புகழ்ச்சியை தேடி தரும். நம்ம வெறும் வளர்த்தா போதும், சாப்பாடு கொடுத்து பிள்ளைய வளர்த்துனா போதும் அப்படின்னு நினைச்சோம்னா அது நமக்கு 4 பேர் கூட்டத்தில் என்ன ஆகும்? இகழ்ச்சியை உண்டாகும், பிரச்சனை உள்ள குழந்தைங்க மாறிடும். அதனால நீங்க பெற்றோர்களா இருக்கிறவங்க, பெரியவர்களா இருக்கிற பிள்ளைகளை என்ன செய்யணும்? பிள்ளைகளை நடத்த வேண்டிய பாதையில நம்ம நடத்தினாதான் அந்த வாக்குத்தத்த வசனம் 11 போட்டிருக்கு, கர்த்தர் நித்தமும் உன்னை நடத்தி. அப்ப நம்மளை இந்த உலகத்துல நம்ம நினைப்போம் இவங்க நம்மளை நடத்துவாங்க, அவங்க நடத்துவாங்க நினைச்சா யாரும் நடத்த மாட்டாங்க. எவ்வளோ போராட்டங்கள் பிரச்சனைகள் வந்தாலும் ஆண்டவர் தான் நம்மளை நடத்த முடியும். நம்ம நினைக்கிறதுனா இவங்களெல்லாம் நம்ம பேக்ரவுண்டில் இவங்க இருக்கிறாங்கல்ல, அவங்க பரவாயில்ல, நம்ம எதுவும் பிரச்சனை வந்தால் நம்ம சேஃப்டி அவங்க பார்த்துடுவாங்கன்னு. ஆனால் நமக்கு போராட்டங்கள் பிரச்சனைகள் வரும்போது அதே பிரச்சனையும் போராட்டம் அவங்களுக்கும் வந்திருக்கும். அப்போ அவங்க நம்மளை நடத்துவாங்களா? அவங்களால நடத்த முடியுமா? நடத்த முடியவே முடியாது. ஒரு பெரிய கொள்ளை நோய் வருது பாருங்க, இப்போ கொரோனா நோய் வருது. கொரோனா வந்தோடனே நம்ம வீட்டுக்குள்ள இந்த சைட்ல பார்க்கும்போது எல்லாம் நான் தொடக்கத்தில் அநேகர் தற்கொலை பண்ணிட்டாங்க. இது என்ன வரக்கூடாத வியாதி வந்துட்டுன்னு சொல்லி என்ன பயங்கரமான ட்ரீட்மெண்ட் இதுல இருக்குமோ அப்படி இப்படின்னு பயந்து எடுத்து இதனால நம்ம பெரிய ஆபத்து வருமோ, என்ன எதனமோ நினைச்சு தவறான முடிவு எடுத்து தற்கொலை பண்ணவங்க உண்டு. அது இல்லாம ஒரு வீட்டுல கொரோனா பேஷண்டா இருந்ததுன்னா அந்த சைடே யாரும் போக மாட்டாங்க, ஏதோ மோசமான வியாதின்னு. லாட்ல பாருங்க, ஒரே வீட்டுல 2 பேரும் 3 பேரும் கொரோனா, ஒரு வீட்டுல 4 பேர் இருக்காங்கன்னா 2 பேருக்கு கொரோனா வியாதி, மீதி 2 பேருக்கு கொரோனா வியாதி இல்லை. அதுதான் என்னன்னு தெரிய மாட்டுது, பயங்கர வித்தியாசமா இருக்குது. அதனால கடவுளுக்கு தான் தெரியும் எல்லாம். ஹல்லேலூயா. அதனால நம்மளை நடத்துறது, நம்ம நிற்பதும் நிர்மூலம் ஆகாது இருப்பதும் ஆண்டவருக்கு கிருபை. நம்மளை நடத்துறது, நடத்த வேண்டிய விதத்துல நடத்துறது ஆண்டவரால தான் முடியும். இந்த உலகத்துல மனுஷனால நம்மளை நடத்துறதெல்லாம் முடியாது. பிள்ளை அவங்களால எல்லாம் சொல்லுவாங்களே, அவங்களால வளர்த்த அந்த சொல்லுவாங்களே, வளர்க்க ஏதோ ஒண்ணு மாதிரி வளர்க்க அப்படி வளர்த்துருவாங்க. ஆனா நம்மளை நடத்த வேண்டிய வழியில நடத்தணும்னா கடவுளால தான் முடியும். அவர் தான் நம்ம எந்த இடத்துல நிக்கணும், எந்த இடத்துல நிக்க கூடாது, எதை பேசணும், எதை பேசக்கூடாது கற்றுத் தருவாரு. அதுல ஃபர்ஸ்ட் ஒண்ணு சொல்லணும்னா, நம்ம வீட்டுலயும் அம்மா அப்பா சொல்லுவாங்கல்ல, மக்களே இந்த இடத்துல நிக்க கூடாது, நடக்கக்கூடாது, எல்லாம் உண்டு. அது ஒரு சைடு இருக்கும். ஆனா கடவுள்கிட்ட நம்ம காரியத்துல இந்த ஒப்பு கொடுக்கும்போது அவர் நம்மளை நடத்துவார். வசனத்தை பாருங்க 11ல, கர்த்தர் நித்தமும் உன்னை நடத்தி அந்த வறட்சியான காலங்களில் உன் ஆத்மாவை திருப்தியாக்கி. ஒரு பயங்கரமான வறட்சி வருது, அதுல என்ன செய்யறாரா, நம்மளை திருப்தி பண்றது லெவல்ல நம்மளை எல்லாவற்றையும் சரி செய்யறாரு. நம்ம ஆத்மா திருப்தி மட்டும் இல்ல, நம்மளை எல்லா தேவையும் சந்தித்து, அதான் நீ பயப்படாதே, உனக்கு வேண்டியபடியெல்லாம் செய்வேன், நீ பயப்படவே வேண்டாம். ஐயோ எனக்கு அது இல்லாம போயிருமோ, எல்லாம் இழந்துடணும், இது இப்படியோ அப்படியோ அங்கலாய்க்க வேண்டாம். நீங்க உங்களுக்கு வேண்டியபடியெல்லாம் ஏசப்பா என்ன சொல்றாரு, நீ பயப்படாதே, உன்னை வேண்டியபடியெல்லாம் செய்வன். அதை உங்க வாக்குத்தத்தமா லைஃப் லாங் பிடிச்சுக்கிடுங்க. அது நல்ல ஒரு வாக்குத்தத்தம். உங்க வாழ்க்கையில எப்ப வந்தாலும் ஆண்டவரே நீ பயப்படாதே, உனக்கு வேண்டியபடியெல்லாம் செய்வேன்னு சொன்னீரே ஏசப்பா. நாங்க எதை குறிச்சும் எங்க வாழ்க்கையில பயப்படாம இப்படி இருக்கிறத செய்யுங்கப்பா. எங்க வாழ்க்கையில நீங்க மட்டும் போதும். நீங்க இருந்தீங்கன்னா எந்த பயமும் இல்லை. எந்த வியாதி வந்தாலும், பிரச்சனை வந்தாலும், பிரச்சனை வந்தாலும், பிசாசின் போராட்டம் வந்தாலும் பிரச்சனையே இல்லை. ஏன்னா கடவுள் நம்ம கூட இருக்கும்போது எல்லாரும் மத்தியிலையும் நம்மளை ஆண்டவர் நிலைநிறுத்துவாரு. மகிழ்ச்சியா இருக்க உதவி செய்வாரு, சந்தோஷமா இருக்க உதவி செய்வாரு, சமாதானமா இருக்க உதவி செய்வாரு. ஐயோ இது நடந்துருமோ, அப்படி நடந்துருமோ, இப்படி ஒரு நடந்தோம், அந்த பராணம் என்ன செய்வோம், அங்கலாய்ப்பு வரவே வராது. என் ஆண்டவர் என் கூட இருக்கும்போது என்னப்பா இதெல்லாம் ஒரு விஷயமா, ஹல்லேலூயா, இதெல்லாம் ஒரு தூசி மாதிரி. அவங்களுக்கு ஒரு சின்னதுன்னா மலை மாதிரி தெரியும், நமக்கு அது தூசி மாதிரி. ஏன்னா இதே மாதிரி பல காரியத்தை நம்ம சந்திச்சிருப்போம். அப்படி பார்க்கும்போது இதெல்லாம் ஒரு சின்ன காரியம், ஒரு கடுகு அளவு உள்ளது. அப்படி மனசு ஆண்டவர் மாற்றிடுவாரு. ஹல்லேலூயா. தேவ பிள்ளை, அந்த வசனத்தை பார்க்கும்போது, கர்த்தர் நித்தமும் உன்னை நடத்தி மகா வறட்சியான காலங்களிலும் உன் ஆத்துமாவை திருப்தியாக்கி உன் எலும்புகளை நிணமுள்ளதாக்குவார். நீ நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தை போலவும் வற்றாத நீரூற்றை போலவும் இருப்பாய். ஆண்டவர் என்ன சொல்றாரு? நீர்ப்பாய்ச்சலான தோட்டம், செழிப்பான வாழ்க்கைக்குள்ள உங்களை கொண்டு போக போறாரு. நீங்க நினைப்ப இதோட முடிஞ்சு போச்சு, நான் வறண்டு பாலைவனத்துல இருக்க போலதான் என் வாழ்க்கையா, நான் இந்த வாடகை வீட்டிலேயே இருந்து சாகணுமா, ஐயோ சொந்த வீடு கட்ட முடியாதா, சொந்த இடம் வாங்க முடியாதா, சொந்த சபை கட்ட முடியாதா, சொந்த இந்த இடத்தை வாங்க முடியாதான்னு இவ்வளவு காரியத்தை நீங்க சிந்திப்பீங்க. என் பிள்ளைக்கு நல்ல ஒரு எதிர்காலம் அமையாதா, என் பிள்ளைக்கு ஏதோ ஒரு வாழ்க்கை. அப்படி இல்லை, உங்க பிள்ளைக்கு கடவுள் பக்தி நிறைந்த நல்ல வாழ்க்கையை ஆண்டவர் கொடுப்பார். ஹல்லேலூயா. ஏதோ ஒரு வாழ்க்கையை கொடுக்கணும்னா நீங்களும் அப்படி வாழ்ந்தா அதே மாதிரி தான் கிடைக்கும். ஹல்லேலூயா. நீங்க ஆண்டவர் பிள்ளைகளா இருக்கும் போது உங்க பிள்ளைகளுக்கு நல்ல வாழ்க்கை துணை கொடுப்பாரு. இப்ப இந்த செய்தி கேட்டு பார்க்கிற ஒரு வாலிப சகோதரன் சகோதரியா இருந்தா நீங்க உங்க வாழ்க்கை துணையை ஆண்டவர் சமூகத்தை கேளுங்க, ஜெபம் பண்ணுங்க. ஏசப்பா, என்னுடைய வாழ்க்கை துணையை நான் உமக்கு பயந்து நான் வாழணும் ஆண்டவரே, உமக்கு பிரியமாக உம்மை அதிகமாக நேசிக்கிற பிள்ளையா நான் வாழணும். அதே மாதிரி ஆண்டவரே எனக்கும் என்னை அதிகமாக நேசி உமக்கு பிரியமான ஒரு மகளை தரணும்னு சொல்லி ஜெபிக்கும் போது ஆண்டவர் நமக்கு நல்ல ஒரு எதிர்காலத்தையும் நல்ல வாழ்க்கையும் கொடுப்பாரு. ஹல்லேலூயா. ஆண்டவர் சமுதிரம் ஜெபித்தா கிடைக்காதது ஒண்ணுமே இல்லை. நம்ம நினைக்கிறது என்னமா, நிறைய ஜனங்கள் எதிர்பார்க்கிறது அது ஒரு மேரேஜ் பண்ணனாலும் அங்க எத்தனை கிலோ தங்கம் போடுவாங்க, அது சும்மா ஒரு வாயில சொல்லிட்டேன், எத்தனை பவுன் போடுவாங்க, எவ்வளவு கார் கொடுப்பாங்களா, அதை கொடுப்பாங்களா, அதை கொடுப்பாங்க, இதை எதெல்லாம சொல்லுவாங்க. அப்படிதானே? நம்ம அதை எதிர்க்கப்படாது. கல்யாணம் முடிச்சா அவசான வரன்னு சொன்ன மாதிரி கடைசி மூச்சுக்கு இருக்கிறவரை நம்ம கூட இருக்கிற நல்ல ஒரு மனைவி இல்ல நல்ல ஒரு கணவன், நம்மளை புரிஞ்சுக்கிட்டவங்க, நம்ம மன விருப்பத்தை நிறைவேற்றுவங்க, என்ன சொல்லுங்க, நம்ம மனசை புரிஞ்சுக்கிட்டவங்க, அப்படி கிடைக்கும். தெய்வ பக்தி உள்ளவங்க, அப்படிப்பட்ட ஒரு ஆண் ஒரு பெண்ணு கிடைக்கணும். அதுக்கு தான் ப்ரேயர் பண்ணணும். ஏதோ ஒருத்தவங்க அவங்க குடும்பத்துல அம்மா அப்பா கவர்மெண்ட் ஜாப், மாசம் ஒரு 2 லட்ச ரூபா சேலரி, 1 லட்ச ரூபா சேலரி, அவங்க வாழ்க்கை ரிட்டையர்ட் ஆயிட்டாங்கன்னா அவங்க பார்த்துக்கிடுவாங்க. அவங்க எல்லாம் நம்ம அவங்கள பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. நம்ம சாப்பிட்டு உண்டு தின்னு இருந்தா போதும். இல்ல ஒத்தைக்கு ஒரு பையனா இருக்கணும், ஒத்தைக்கு ஒரு பொண்ணா இருக்கணும், அப்படி ஒரு நாள் நினைக்காதீங்க. ஹல்லேலூயா. குடும்பமா இருக்குன்னா நம்மள மாதிரி தான், நமக்கு ஒரு அப்பா மாதிரி, நம்ம குடும்பத்துக்கு போகும்போது ஒரு மாமனார், ஒரு மாமியார்னா யாரு, நம்ம ஒரு அம்மா மாதிரி. அங்க ஒரு சகோதரி இருந்தா அவங்களே நம்ம சகோதரி மாதிரி. அந்த தாட் எண்ணத்துல நம்ம ஃபீல் வரும்போது நம்ம சொந்த குடும்பமா நம்ம நேசிப்போம். அதை விட்டுட்டு அவங்களுக்கு ஒரு நியாயம் நமக்கு ஒரு நியாயம் இருக்கவே கூடாது. உங்களுக்கு தெய்வ பயம் இருந்தா நீங்க எல்லாத்தையும் நேசிப்பீங்க. உங்க வாழ்க்கையில வசனத்தின்படி என்ன சொல்லுது? கர்த்தர் நித்தமும் உன்னை நடத்தி மகா வறட்சியான காலங்களிலும் உன் ஆத்மாவை திருப்தியாக்கி உன் எலும்புகளை நினமுள்ளதாக்குவார். நீ நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தை போலவும் வற்றாத நீரூற்றை போலவும் இருப்பாய். இந்த ஆசீர்வாதம் உங்களுக்கு வேணுமா? ஆண்டவர் சார்ந்துங்க, ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். என்ன ஜெபிப்போமா? ஜெபம். ஹல்லேலூயா. எங்கள் தாயும் தகப்பனுமானவரே, சதா காலம் உயிரோடு இருக்கிற ஆண்டவரே, இயேசப்பா, இந்த நாளிலும் கர்த்தர் நித்தமும் நம்மை நடத்தி மகா வறட்சியான காலங்களில் உன் ஆத்துமாவை திருப்தியாக்கி உன் எலும்புகளை நினமுள்ளதாக்குவார். நீ நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தை போலவும் வற்றாத நீரூற்றை போல இருப்பாய் என்று சொன்னீரே. இந்த செழிப்பான ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள எங்களை உதவி செய்யுங்க ஆண்டவரே என்று இந்த நாட்கள்ல ஆண்டவரே பணத்தை இழந்து, பலத்தை இழந்து, ஆண்டவரே சரீரத்தை இழந்து, மனதை இழந்து, ஏதோ ஒன்றை இழந்து கண்ணீரோடு இருக்கிற தேவ பிள்ளைகளுக்கு இரக்கம் செய்வீராக தகப்பனே. இத்தனை ஆண்டுகள் ஆகியும் என் இருதயத்தை இந்த மனுஷன் புரிஞ்சுக்கலையே, இந்த மனுஷி புரிஞ்சுக்கலையே ஆண்டவரே, பெற்ற தாய் தகப்பன் புரிஞ்சுக்கலையே, என் சொந்த பிள்ளைங்க புரிஞ்சுக்கலையேன்னு இருக்கிற இந்த குடும்பத்துக்கு இரக்கம் செய்வீராக அப்பா. ஆவியானவர் இரக்கம் செய்வீராக, அற்புதங்களை செய்வீராக. உம்முடைய சித்தம் திட்டம் ஆண்டவரே, இந்த செய்தி கேட்டு கேட்டு பார்த்துற பிள்ளைங்களை வாழ்க்கையில உம்முடைய சித்தம் திட்டம் 100க்கு 100 நிறைவாக்கி நிறைவேற்றுவீராக, மேன்மைப்படுத்தி ஆசீர்வதிப்பீராக என்று மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.